தற்பொழுது நாகரிகத்தினுடைய பரிணாம வளர்ச்சி என்ற தலைப்பு பார்க்கின்ற பொழுது சிந்து முதல் பொருணை ஆறு வரை என்ற தலைப்பில் வந்து கருத்தரங்கம் நடைபெறுகிறது. சிந்து அதாவது முதல்ல வந்து நாகரிகம் வந்து ஆற்றுப்படுகையில் நாகரிகம் உருவாகிறது. உலக அளவிலே பார்க்கின்ற பொழுது எகிப்திலே நைல் நதியை பார்க்கின்றோம். நைல் நதியின் மகள் என்று அழைக்கப்படுவது எகிப்து. அதற்கு அடுத்த நிலையிலே சீனாவிலே ஒயாங்கோ அல்லது அவாங்கோ என்கின்ற ஆறு பாய்கின்ற மஞ்சள் நதியை பார்க்கின்றோம். அங்கே நாகரிகத்தினை அதோடு மட்டுமல்லாமல் யாங்டசி, சிக்கியாங், ஆமூர் போன்ற நதிகள் சீனாவிலே பாய்கின்றன. அதற்கு அடுத்தாற்போல பல நாகரிகங்கள் வளர்ச்சி பெறுகிறது. யூபட்டிஸ் டைக்ரிஸ் என்ற நதிகரையில் சுமேரியா, அசீரியா, பாபிலோனியா, மெசபடோமியா போன்ற நதிகளில் நாகரிகத்துடைய பரிணாம வளர்ச்சி காணப்படுகிறது. ஒரு நாகரிகம் வளர்கிறது என்று பார்ப்போமேயானால் ஆற்று சமவெளிகளில் தான் நாகரிகம் வளர்கிறது. இந்த ஆற்று சமவெளி நாகரிகம் உருவாவதற்கு மனிதனுடைய பிறப்பிடம் மூலாதாரமாக வந்து காணப்படுகிறது. அப்படி மனிதனுடைய பிறப்பிடம் மூலாதாரமாக காணப்படுகின்ற நேரத்தில் மனிதர்கள் ஜாவா மனிதன், பீக்கிங் மனிதன், சீனாவிலே உருவானவன் பீக்கிங் மனிதன், நியண்டர்தல் மனிதன், கோமேகனன் போன்ற மனித இனத்தினுடைய பரிணாமங்கள் வந்து வளர்ச்சி பெறுகின்றன. இத்தகைய வளர்ச்சிக்கு மூலாதாரமாக பல்வேறு வகையான மாற்றங்கள் வந்து காணப்படுகிறது. அதாவது இந்த நாகரிகம் வளர்வதற்கு பரிணாமங்களாக உலகளாவிய நாகரிகத்தினுடைய வளர்ச்சி வந்து ஏற்படுத்தப்படுகிறது. ஏறக்குறைய வந்து அதிகமான அளவுக்கு அறிஞர்களை பற்றி சொல்லலாம். அதில் சொல்லும்போது ட்ரெவலினை சொல்லலாம். அதுக்கப்புறம் will Durant என்ற ஒரு அறிஞரை பற்றி சொல்லலாம். டால்ஸ்டாயை பற்றி சொல்லலாம். டாயன்பியை பற்றி சொல்லலாம். இவங்கெல்லாம் உலக நாகரிகத்துடைய வரலாற்றில் பல்வேறு வகையான தத்துவ கருத்துக்களை எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம் என்று பார்த்தீர்களானால் சிந்து நதியை மையப்படுத்தி சிந்து, பியர்ஸ், சட்லேஜ் இந்த நதிகளை மையப்படுத்தி நாகரிகத்துடைய பரிணாம வளர்ச்சி காணப்படுகிறது. இது குறிப்பாக வந்து மொகஞ்சதாரோ அண்ட் அரப்பா இரண்டு நகரங்களை, அழகான நகரங்களை மையப்படுத்தி நாகரிகத்தை தொல்பொருள் ஆய்வு 1921-22 Sir John Marshall, Double C Banerjee, Alexander Cunningham போன்றவர்கள் அரிய முயற்சியின் காரணமாக சிந்து சமவெளி நாகரிகம் வளர்ச்சி பெறுகிறது. இதில் அதிகமான அளவுக்கு மொழி என்று பார்த்தீர்களானால் எல்லா நாகரிகத்தையும் ஒரு ஒரு மொழி வடிவ எழுத்துக்கள் வந்து காணப்படுகிறது. மொழி வந்து ஒரு இன்றியமையாததாக காணப்படுகிறது. இந்த வடிவ எழுத்துக்கள் என்று பார்த்தீங்கன்னா சித்திர வடிவ எழுத்துக்கள். சித்திர வடிவ எழுத்துக்கள் என்று பார்க்கும் பொழுது வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாகவும் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாகவும் வருகின்ற எழுத்து முறைகள் வந்து காணப்படுகின்றன. அதற்கு அடுத்து சிந்து நதியை பார்க்கின்ற பொழுது மொகஞ்சதாரோ ஹரப்பா பெண்ணுடைய உருவச்சிலை, அதாவது நிர்வாணமான ஒரு நடன மாதர் சிலை வந்து ஹரப்பா நாகரிகத்திலே வந்து காணப்படுகிறது. இதெல்லாம் எங்கு கிடைக்கப்பெற்றது என்று பார்த்தீங்கன்னா பஞ்சாப், சிந்து, அதற்கு அடுத்தது குஜராத், லோத்தல், கலிபங்கன் இந்த பகுதியெல்லாம் நாகரிகத்துடைய பரிணாம வளர்ச்சி வந்து ஏற்படுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்து பொருணை ஆறு என்று பார்க்கின்ற பொழுது ஆதிச்சநல்லூரிலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து திருச்சிக்கு செல்லும் சாலை பாளையங்கோட்டிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் தன்பொருணை ஆற்றின் தென்கரையில் உள்ளது. இது ஆதிச்சநல்லூர் பரம்பு என்று கூறப்படும் மணல்மேடு வந்து இங்கு காணப்படுகிறது. தன்பொருணை ஆற்றின் தென்கரையில் தெற்கு வடக்கு நீண்டும் இருக்கின்றது. புறம்பில் 114 ஏக்கர் கொண்டதாக வந்து காணப்படுகிறது. ஆனால் இந்த பகுதி வந்து ஒரு பயிர்த்தொழில் பயன்படாத பகுதியாக வந்து பங்கற்ற நிலமாக வந்து காணப்படுகிறது. உடலை புதைக்கும் ஈமக்காடாக வந்து பயன்படுத்தியுள்ளனர். கலிங்கத்து பரணியில் பொருணை ஆறு என்பது பொருணல், தன் பொருணை, தன் பொருத்தம் என்றெல்லாம் வழங்கப்படுகிறது. கலிங்கத்து பரணி பாடலை எழுதிய ஜெயங்கொண்டார் அவர்கள் தன் பாடலில் பொன்னி துறவனை வாழ்த்தியனவே பொருணை கணவனை வாழ்த்தியனவே என்ற பாடலில் சிறப்பித்து கூறியுள்ளார். அதே மாதிரி ராஜராஜ சோழனுடைய உலாவில் பொருணையை புகழ்ந்துள்ளனர். கிபி 1013 வட்டெழுத்து கல்வெட்டுக்கள் வந்து பறைசாற்றுகின்றன. தன் பொருந்தினை வடகரை தென் திருமாஞ்சோலை என பெருமானுக்கு தன் பொருத்தம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் ஆண் பொருந்தலம் என்பது அமராவதி ஆற்றையும் தன்னான் பொருணை என்பது தாமிரபரணியும் சங்ககால இலக்கியங்கள் வரலாற்றை பறைசாற்றுகின்றன. ராஜராஜனுடைய கல்வெட்டும் ராஜேந்திரனுடைய கல்வெட்டும் தமிழ்நாட்டின் நாகரிகத்தினுடைய பிறப்பிடமாக வந்து காணப்படுகிறது. அதுக்கு அடுத்து இந்த நாகரிகத்தை பற்றி அதிகமான அளவுக்கு எடுத்து சொன்னவர் யார் என்று பார்த்தீங்கன்னால் ஜெர்மன் நாட்டு அறிஞர் முனைவர் ஜாக்கோர் என்பவர் வந்து 1876ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் புறம்பில் உள்ள புதர்களை அகற்றி ஆய்வுகளை மேற்கொண்டார். இவர் வந்து பொருணை ஆற்றுக்கரை நாகரிகம் என்ற தலைப்பில் வந்து நூல்களை வந்து எழுதியுள்ளார். அதற்கு அடுத்து நூலை எழுதிய வந்து திருமூர்த்தி அவர்கள் தலைமையில் 2003 2005 வந்து அகழ்வாரை வந்து காணப்பட்டது. குறிப்பீடுகளை பார்க்கின்ற பொழுது ஆதிச்சநல்லூர், அதன் பிறகு சிவகலை, கொடுமணல், மயிலாடும் பாறை, கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற இடங்களில் அகழ்வாரை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கீழடியில் சூரியன் வடிவமான முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சிவகலை பகுதியில் முதுமக்கள் தாழி வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இலக்கியத்தில் பொருணையை பற்றி அதிகமான அளவுக்கு சேரன் செங்குட்டுவனை, சேரன், சோழன், பாண்டியன், வேங்கி, கொற்கை இதை பற்றியெல்லாம் அதிகமான அளவுக்கு எடுத்துரைக்க வேண்டிய சூழல் வந்து காணப்படுகிறது. அதோடு இல்லாமல் தலைக்காடு என்ற பகுதி வந்து ஒரு முக்கியமான பகுதியாக வந்து காணப்படுகிறது. தொல்காப்பியத்தில் கற்பியல் சூத்திரன் உரையில் நச்சினார்க்கினியர் அவர்கள் காவிரியும் தன்பொருணை வையம் போல போற்றுதல் என்ற இரண்டை பொருளை வெளிப்படுத்தியுள்ளார். அசோகனுடைய கிர்னார் கல்வெட்டில் கிமு 273 232 தாமிரபரணி என்ற பெயரால் தன்பொருணை ஆற்றை வந்து குறிப்பிடுகின்றார்.
இத்தகைய பொருணை ஆறு வந்து பல்வேறு வகையான மாற்றத்தை வந்து உருவாக்கியது. அதற்கு அடுத்த நிலையில் பாரிஸ் நகரை சார்ந்த எம். லூயிஸ் லேபிக் 1903-4 ஆண்டுகளில் வந்து ஆய்வுகளை வந்து மேற்கொண்டார். இந்த மாதிரி நிறைய ஆய்வுகள் வந்து வரலாற்று மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, பல்வேறு வகையான செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தரங்கம் நடக்குது. பேராசிரியர் கருணானந்தம் ஐயா அவர்கள் இப்போ வந்து பார்த்துக்கேன். பேராசிரியரால் தான் நான் அதிகமான அளவுக்கு அவருடைய உணர்வுபூர்வமான பேச்சால் அதிகமான அளவுக்கு கவர்ந்தப்பட்டவன். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.